தசை நேர்களுக்கு வணக்கம் நம்ம இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம் நீண்ட காலமாக உலகமே அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான நாடுகள் ஃபுல்லாக எதிர்பார்த்தது என்னென்னா இந்த போர் நிற்கணும் இங்கே நடக்கக்கூடிய காசா மக்களுக்கு ஏற்க ஏற்படக்கூடிய அந்த இழி நிலைக்கு அவர்களை இந்த கொடூரமான ஒரு இன அழிப்பு நடவடிக்கையில் இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது இதை நிறுத்த வேண்டுமென்றால் அட்லீஸ்ட் நெதன்யாகு பதவி விலக வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் எல்லாருக்குமே இருக்குது உண்மையாள மனிதாபிமானம் உள்ளவர்களுக்கும் மனிதத்தன்மை உள்ளவர்களுக்கும் கொடூரமாக மனிதர்கள் கொல்லப்படுவதை எதிர்ப்பவர்களுக்குமான ஒரே ஒரு பிரார்த்தனை என்ன வருதுன்னா நெதன்யாகு உயிரோடு இருந்தால் இருந்துட்டு போய் துளையிட்டோம் ஆனால் நெதன்யாகு ஆட்சி இருக்கக்கூடாது அதே மாதிரி பெண்கீர் இருக்கக்கூடாது ராணுவ அதாவது என்னென்னா பாதுகாப்பு நாட்டோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் பெண்கீரும் இருக்கக்கூடாது அப்படின்னாங்க இன்றைக்கி பல பிரச்சனைகள் துவங்கி இருக்குது என்னென்னா நேற்று இரவு அதாவது டெல்லவி மட்டும் இல்லாமல் ஹைஃபா சிட்டி மட்டும் இல்லாமல் பல்வேறு நகரங்களில் மக்கள் தன்னெழுச்சியாக கூட்டம் கூட்டமாக ஆயிரக்கணக்கானோர் திரண்டு ஏன்னா போர் நின்றுச்சு இந்த பதிமூன்று நாட்களாக அவர்கள் பட்ட கஷ்டம் அவர்களுக்கு தான் தெரியும் இஸ்ரேல் மக்கள் அவர்கள் எல்லாம் போய் புதகுழிலையும் பொந்துக்களையும் ஒழிஞ்சிருந்தாங்க தண்ணி இல்லாமல் பணம் இருக்குது கோடிக்கணக்கில் இருக்குது நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது கார் இருக்குது ஃப்ளாட்ஸ் இருக்குது எல்லாமே இருந்தால் கூட வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல ஏன்னா தொடர்ந்து அந்த சங்கோலி அதாவது சாவு சங்கோலின்ற மாதிரி அந்த சைரன் சத்தம் வந்து அவர்களை தூங்க பிள்ளை குட்டியோடு போய் மெட்ரோ ஸ்டேஷன் அடியில் படுத்திருந்தாங்க அதே மாதிரி இந்த மாதிரி தலைமுறைவாக இவர்கள் வந்து ஒளிந்து கொள்வதற்காகவே இஸ்ரேல் வந்து இஸ்ரேல் செய்கிற அட்டகாசத்துக்கு வேணாலும் எப்போ வேணாலும் தாக்குவான் அப்படின்றதுனால நகரின் பல பகுதிகளில் அவர்கள் வந்து பதுங்கு குழியில் காங்க்ரீட்டில் டனல் சமைச்சு வச்சிருப்பாங்க அதுக்குள்ளே போய் மக்கள் சாராசாரையாக போய் தங்கியிருந்தாங்க இந்த பதிமூன்று நாள் அவர்கள் பட்ட வேதனைக்கு இல்லை ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ வரைக்கும் ஐம்பத்தெட்டாயிரம் பேரை கொண்டு கூச்சிருக்காங்கன்னு சொல்லி ஐநா சொல்லுது நாற்பத்தி நாலாயிரம் நாற்பத்தாறாயிரம்ன்றது ஐம்பத்தெட்டாயிரம் பேர் இதுவரை இந்த போர் வங்கி காசா மக்களை கொன்று குவித்து இருக்கிறது இஸ்ரேல் ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மக்கள்லாம் திரண்டு வந்து நிதையாக நிதன்யாகவே வெளியே போகணும்னு சொல்லி நிதன்யாகுவே எப்படி பா காட்டுறாங்க இப்போ நம்ம வந்து ஹிட்லரை சொல்வோம் ஆனால் அவர்களுக்கு எதிரி வந்து ஹிட்லர் அதனால் ஹிட்லரையும் நதன்யாவும் அவர் கம்பேர் பண்ணல அவங்க யாரை கம்பேர் பண்ணுறாங்கன்னா பிரபல அதாவது இந்த காற்றல் அப்படின்வாங்க அதாவது இந்த போதை மருந்து கும்பல் கடத்தல் தலைவனோடு ஒப்பிட்டு பேசுகிறாங்க என்ன அந்த மாதிரியான மிக மோசமான நபர் வந்து நந்தனியாகும்னு சொல்லி ஒரே கோஷங்கள் அதாவது பேண்டு நம்ம அந்த வீடியோ போட முடியாது நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும் நீங்கள் வந்து இஸ்ரேல் அஜிடேஷன் டுடேன்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வரும் பதி பயங்கர போராட்டம் நேற்று நைட்டு மக்கள் தெருவுக்கு வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னும் தெருவில் தான் இருக்காங்க காவல்துறை என்னென்னமோ பார்த்தா அவர்களை மடக்கி கழுத்தி ஏற்றி வண்டியில எத்தனை பேரை நீங்கள் கைது பண்ணுவீங்க இது போக இன்னொரு விஷயம் என்னென்னா இன்னும் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் ஒன்னு வந்து என்னன்னா இஸ்ரேல் எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்குன்னு ஒவ்வொரு தகவலா தான் வருது ஏன்னா மூணு பேர் சேர்த்துட்டா பத்து பேர் சேர்த்துட்டா அறுபது பேர் சேர்த்துட்டா ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்துருக்கிறார்கள் இப்போ அவர்களே ஒத்துக்கிறான் என்னென்னா ஆயிரக்கணக்கான ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் மருத்துவமனையில் காயப்பட்டு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் சாவி எண்ணிக்கை நூற்றுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆனா சாவி எண்ணிக்கை ஆயிரங்களை கிடக்கும் பத்தாயிரம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் பாதிக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க தான் அங்கிருந்து வரக்கூடிய தகவல் வருது இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப் என்று சொல்லக்கூடிய என்னென்னா இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் அதுதான் இஸ்ரேலோட இராணுவம் அந்த தலைமையகமே அடி வாங்கியிருக்கு அப்படின்றது தான் இப்போ ஒரு தகவல் இதுவரைக்கும் இஸ்ரேல் ஒத்துக்கல இப்போ வந்து அங்கே லோக்கல் மக்கள் எடுத்து போட்டிருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப் அதாவது அவங்களுடைய டிஃபென்ஸ் தலைநகரம் அதாவது தலைமையிடம் ஆஃபீஸே வந்து அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு அதாவது ராக்கெட் விசி தாக்குதலில் சேதமடைஞ்சிருக்கு அப்படின்றாங்க அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லோயில் பெண்வீர்ன்னு சொல்லிட்டு பெண்விர் அவர் தான் வந்து இவர்களுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் அதாவது நெதன்யாகு எந்த அளவுக்கு கொடுக்குறோன்னா அதற்கு இணைய சற்றும் சளிப்பு இல்லாத ஆள் தான் இந்த பெண்வீர் இந்த பெண்வீர் வந்து நேற்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலில் அந்த பென்வீர் வந்து நேற்று யதார்த்தமாக அதாவது வால் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது அதாவது நம்ம வாக்கிங் ஸ்ட்ரீட் கேள்விப்பட்டிருப்பா பேங்க் ஆகல பாட்டா வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்து வால் ஸ்ட்ரீட் ஸோ அமெரிக்காவிலே வால் ஸ்ட்ரீட் இருக்குது பிரிட்டனிலேயே இருக்குது அந்த வால் ஸ்ட்ரீட்டில் வந்து நடந்து வராப்ல காரை விட்டு இறங்கி அது மிகவும் பாதுகாக்கப்பட்ட இடம் இவர் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டரு நடந்து வர்றாரு ஒரு நாலு பாதுகாப்பு அதிகாரிகள் தான் கூட வராங்க ரோட்டில் போகிற மக்கள்லாம் தன்னெழுச்சியாக வந்து அசிங்க அசிங்கமாக பெண்கு வேற கேள்வி கேட்குறாங்க என்ன மனுஷன் போற நடத்திக்கிட்டு இருக்கையே அநியாயக்கா உங்களால் தான் நாங்கள் சாகுகிறோம் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் ஒருத்தராக வந்து வந்து எந்தனா அவரை மானங்கடாக பேசிக்கிட்டே கூட வராங்க போலீஸ் தகச்சி போயிருந்து ஒன்றுமே தன் பண்ண முடியல அவரை நெருங்க விடாமல் போலீஸ் தடுக்குதே தவிர அவர்களும் கோஷம் போட்டுக்கொண்டே கூட வர்றாங்க யோ நீலா அவர் மனுஷனா நீலாந்து பயங்கரமாக அவரை வந்து இது பண்ணிட்டாலும் அவர் வந்து அரசியல்வாதியில் சிரிச்சிக்கிட்டே அப்படின்னா அதெல்லாம் இல்லை நீ வந்து பாலஸ்தீன்காரன் நீ பாலஸ்தீன் சப்போட்டரு அதனால் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி பதிலுக்கு வந்து அவர்கள்ட பேசிக்கிட்டே போகிறாப்புல அவர்கள் அதை வீடியோ எடுக்கிறார்கள் அந்த காட்சியெல்லாம் வந்து போட முடியாது பெண் வீரர் வந்து நேற்று உயிர் பயத்தை காட்டிட்டாங்கன்னா பரமான்ற மாதிரி இடையில இந்த வால் ஸ்ட்ரீட்டில் நடந்து வந்த பாவத்துக்கு நான் பெண்கிற வந்து வெண் வந்து நெருங்கிட்டாங்க மக்கள் நெருங்கி கிட்டார்லாம் வச்சு பாட்டு பாடி ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டாங்க அதே மாதிரி டெல்லவி மட்டும் இல்லாமல் ஹைஃபா சிட்டிலே நேற்று பெரிய போராட்டம் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட மக்கள் தெருவுக்கு திரண்டு நெதன்யாவே வெளியேறு ஆட்சியை விட்டு கீழிறங்கு பதவியை ராஜினாமா செய்யணும் ஒரே கோஷங்கள் பேண்டு கீண்டெல்லாம் வச்சுட்டு மக்கள் தன்னெழுச்சியாக திறந்துட்டாங்க இனி இந்த போராட்டம் நிற்காது இதுக்காக தான் நம்ம ஏற்கனவே நம்ம மட்டும்தான் சொன்னால் இதை அடித்தே சொல்லுவோம் ஒன்று நெதன்யாவு போரை நடத்தி கொண்டிருக்கிறான் என்றால் அந்த போரை தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வ கொள்வதற்காகவும் தன் ஆட்சியை காப்பாற்றி கொள்வதற்காகவும் நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கோம் மொத்த அங்கே உள்ள இடங்கள் நூற்றி இருபது நூற்றி இருபதில் அறுபத்தோரு இடங்கள் வேணும் ஏன்னா தனி மெஜாரிட்டிக்கு ஆனால் நெதன்யாவுக்கு இருக்கிறது முப்பத்தி ரெண்டு இடங்கள் தான் நாடாளுமன்றத்தில் மீதி இரண்டு வலதுசாரி கட்சிகளை ஒரு கட்சி இருபத்தி நாலு இடம் வச்சுருக்கு ஒரு ஒரு கட்சி பதிமூணு இடங்கள் வைத்திருக்கு இதை போட்டு கூட்டணி குழம்பு ஆச்சு தான் நடந்துக்கிட்டு எனவே நெதன்யாவுக்கு பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக மட்டுமே இந்த போரை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்றத நம்ம இருந்து நம்ம மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கோம் நீ எந்த டிவியில எதுலையும் பார்த்துருக்க மாட்டீங்க நெதன்யாவுக்கு சாதகமாக எதிராக இப்போ சொல்கிறதுலாம் வேறு ஆனால் நெதன்யாவுக்கு பதவி விட்டு இறங்குனா இஸ்ரேல் மீது அதாவது இஸ்ரேல் வந்து காசா மீது தடுக்கக்கூடிய நடத்தக்கூடிய கொடூர தாக்குதல்கள் நிற்கும் காசா மக்கள் மீதி உள்ளவர்கள் பிழைத்து கொள்வார்கள் எனவே வந்து இப்போ இஸ்ரேல் மக்களே மிகப்பெரிய ஒரு புரட்சி போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள் இதை எப்படி அணை அடங்கிறாத அமைக்கிறவும் முடியாது இது வந்து மிகப்பெரிய எழுச்சி போராட்டமாக தொடரும் இதோட நிதன்யாக ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் இல்லை என்றால் நெ அந்த மக்களே நாட்டை விட்டு துரத்தி விடுவார்கள் அப்படின்ற ஒரு தான் இப்போ இருக்குது என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்த இப்போ இப்போ இராணுவ தாக்குதலில் வந்து இப்போ அடிபட்டது இல்லையா அது கிரியா அப்படின்ற ஒரு இப்போ பில்டிங் அந்த பில்டிங் கிரியா அப்படின்றது என்னென்னா ஐடிஎஃபோட்டோ தலைமையகம் மிகப்பெரிய இருக்குது அங்கேருந்து டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியும் பேரடி வாங்கியிருக்கு டிஃபென்ஸ் மினிஸ்டர் தான் இன்றைக்கி வந்து நேற்று வந்து அவரை கரவை பண்ணி இனிமேல் அவர் வெளியிலே வரமாட்டார் இந்த புரட்சி போராட்டம் நெதனியாக வீட்டை நோக்கியும் நாடாளுமன்றத்தை நோக்கியும் நடந்து கொண்டிருக்கிறது இந்த மக்கள் வீடு திரும்ப மாட்டார்கள் நிதனியாக பதவி விலகும் முறை இவர்கள் தொடர்ந்து போராடுவார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது எனவே என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நிச்சயமாக தொடர்ந்து ஏன்னா அமெரிக்காவோட கை கூலின்னு வேறு சொல்கிறேன் யாரா பெண் பென் வீரரை சொல்கிறேன் அமெரிக்கா பாவம் இவ இவங்க பண்ணுற அட்டகாசத்துக்கு இவர்கள் அவர்களுக்கு கொடுக்குற டார்ச்சருக்கும் வெள்ளை மாணிகளில் இவர்களுடைய ஆட்கள் இருந்து கொண்டு ட்ரம்ப்புக்கு கொடுக்குற டார்ச்சரில் தான் ட்ரம்ப் வந்து இவர்களை இது பண்ணுறதுக்காக ஆயுதத்தை கொடுப்பதும் பணத்தை கொடுப்பதும் நடந்துகிட்டு இருக்கு எனவே இந்த போராட்டம் தீப்பிடிக்க ஆரம்பித்து விட்டது ஏனென்றால் இனி வந்து யாரை போய் கை வச்சானாலும் நிச்சயமாக ஈரான் அவர்களை அடிக்கும் அப்படின்றதுனால நெதனியாக பழைய பதவி விலகக்கூடிய காலம் வந்துவிட்டது காசா மக்களுக்கும் நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்பது தூரத்தில் தெரிகிறது எங்கள் அடுத்தடுத்து என்ன நடக்குது பாப்போம் மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம் நன்றி வணக்கம்